Sindhu Bhairavi today episode. Arumugam வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இருந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன். என்ன விஷயம்? விவசாயத்தில் நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்கன்றாங்க. அதாவது நல்ல விவசாயம் சரிங்கன்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு பாராட்டு விழாவை நடத்த போகிறாங்க. அப்படியே சூப்பர் ஆறுமுகம்ன்றாங்க. நினைக்கவே அவ்வளோ பெருமையாக சந்தோஷமா இருக்குடா அப்படின்ட்டு அன்னபூரணி காயத்ரின்ட்டு எல்லாரும் வாழ்த்துக்களை சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணமே பைரவிதாம்மா. பைரவி மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்காதுன்றாங்க. சரியான நேரத்தில் நம்மளுக்காக எவ்வளோ பெரிய உதவியை பண்ணா பைரவின்றாங்க. ஆனால் காலத்துக்கும் பைரவி உனக்கு நான் நன்றி கடனாக இருப்பேன்றாங்க. ஏன்னா நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க தெரியுமா? நீ பண்ண ஒரு விஷயத்தினால தான் இப்போ இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இவங்க சந்தோஷத்தில் கெடுக்கணும்டா. டே அந்த மாப்பிள்ளை அந்த செழியனுக்கு ஃபோன் பண்ணியான்றாங்க. அந்த செழியனுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேங்கா, பேசியும் பேசிட்டேன். கண்டிப்பாக கோவிலுக்கு வரமாட்டான், கண்டிப்பாக பாரா இந்த கல்யாணமும் நடக்காதுன்றாங்க. டேய் அந்த சஞ்சய் என்னடா பிளான்ல சுற்றிட்டு இருக்கான்றாங்க. அவன் என்னவோ ஒரு பிளான்ல சுற்றிட்டு இருக்காங்க, ஆனால் அவன் இது வேற ஒரு பிளான்னு நினைக்கிறேன்க்கா, ஆனால் என்னன்னு தான் ஒன்றும் புரியல அப்படின்ட்டு பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பைரவிக்கு ரூமில் வந்து நன்றி சொல்கிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இது நல்லபடியாக நடந்திருக்காது, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கு ஆறுமுகம் நன்றி சொல்கிறாங்க. அப்படியா நீ எனக்கு நன்றி சொல்றியா, ஏன் பைரவி அப்படி பேசிட்டு இருக்கன்றாங்க. பின்ன பரவாயில்லையே, நான் இப்படி ஒரு விஷயம் பண்ணதுனால உனக்கு பாராட்டு விழ வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கன்றாங்க பைரவி. அந்த அளவுக்கு நான் மோசமானவன் இல்லை, சஞ்சயோட விஷயத்த நடந்துக்குது அந்த மாதிரி அப்படின்றாங்க. நீ அங்கே சுற்றி இங்கே சுற்றி அந்த சஞ்சயை பற்றி மட்டும் எடுக்காத சரியா, அவனை பார்த்தாலே எனக்கு கோபம் மட்டும்தான் வருது. ஆனால் நீ ஏன் வந்து அவனுக்காக இந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுன்றாங்க. அவன் மோசமானவன் பல முறை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் உனக்கு அது புரியவே புரியாத பைரவின்றாங்க. இங்கே பார், சஞ்சய் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும், தேவையில்லாமல் சஞ்சய் வந்து மோசமானவன் அப்படி இப்படின்ட்டு அவனை பற்றி ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்றாங்க. சரி அவனை பற்றி பேச வேண்டாம், வெள்ளிக்கிழமை அந்த ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க, அதுக்கு நம்ம போகணும், சரி ஓகே அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி அவங்களுடைய அம்மா கிட்ட, அம்மா செழியன் வந்து கோவிலுக்கு வர சொல்லியிருக்காருமா, என்னை பார்த்து பேசணும்னு சொன்னார், நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி காயத்ரி பார்த்து போயிட்டு வா, நான் கூட வரட்டுமா? இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த மாறன் சம்பத்தாலே நீ பிரச்சனை வராது இல்லைம்மா, நான் போயிட்டு வரேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கோவிலுக்கு போயிட்டு நம்மளுடைய செழியனுக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. 2-3 டைம் பண்ணுவாங்க. செழியன் எடுக்கிறதுல அப்புறமா கால் அட்டன் பண்ணுறாங்க. என்ன செழியன் நான் கோவிலில் வெயிட் பண்ணுற வரலையா அப்படின்னு வீடியோ கால் மூலியமாக ஆக்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. அதுக்கு சாரி காயத்ரி என்னால் வர முடியாதுன்றாங்க. என்னாச்சு? அந்த மாறனுடைய ஆளுங்க என்னை ஃபோன் பண்ணி மிரட்டிட்டாங்க, அதனால அப்பாவுடைய உயிருக்கும் ஆபத்துன்ற மாதிரி சொல்லிட்டாங்க, அதுக்கு தான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னை மன்னிச்சிரு காயத்ரி, என்னால் வர முடியாது அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன்னு தெரியுமா, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்றாங்க. சாரி காயத்ரி, நீ பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போய் சேரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மனசு உடைஞ்சு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ மாறனும் சம்பத்தம் என்ன காயத்ரி, நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் உனக்காக இருப்பான்னு நினச்சி நீ சந்தோஷமா இருந்திருப்பானே, இன்னைக்கு அவன் வரலையான்றாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, எங்களை மீறி எல்லாம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பாரு, எந்த காரணத்தை கொண்டும் அவன் இங்கே வரமாட்டான், வந்தால் நாங்கள் விட்டுருவோமா என்ன அப்படின்றாங்க. எந்த காரணத்தை கொண்டும் நான் அவனை இங்கே விட மாட்டேன் அப்படின்றத சொல்கிறாங்க. உனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது சம்பத்தோட மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு மாறன் சொல்கிறாங்க. காயத்ரி அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. காயத்ரி என்னாச்சு, கோவிலுக்கு போனவே ஏன் அழுதுட்டு வர அப்படின்னு பைரவி ஒரு பக்கம் ரொம்ப பதட்டமாக கேட்குறாங்க. மாறனும் சம்பத்தை பிரச்சனை பண்ணாங்களா? ஆமாம். எதுக்கு காயத்ரி நீ தனியாக போகிற, தனியாக போகாதானே எத்தனை முறை சொல்கிறேன்ல, நீ ஏன் கேட்க மாட்டேங்கிற, இப்போ பாரு அவனால ஒரு பிரச்சனை வந்துடுச்சு உனக்கு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி அழுகாதன்றாங்க. அப்புறம் என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தெளிவாக சொல்கிறாங்க. இல்லை, அந்த மாறனுடைய ஆளுங்க வந்து செழியனுக்கு கால் பண்ணி மிரட்டி இருக்காங்க, அதனால செழியன் கோவிலுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. சரி வரலான்னும் போது தான் தேவையில்லாத மாறனும் சம்பவத்தை என்கிட்ட பேசிட்டாங்க. அப்போ இந்த கல்யாணம் கூட நடக்காதா நீ அப்படின்ட்டுலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு பைரவி இருந்துட்டு, இங்கே பாரு காயத்ரி, கண்டிப்பாக உனக்கு கல்யாணம் நடக்கும், கல்யாணத்தை நான் நல்லபடியாக பண்ணி வைக்கிறேன்றாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன்ல உன்னுடைய கல்யாணத்தை நான் நல்லபடியாக செஞ்சு வைப்பேன்ட்டு, அதுக்கப்புறமும் ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இல்லை நீ இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு ஒரு பதட்டம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது, என்னால் அதுலேருந்து வெளியே வரவும் முடியல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், தேவையில்லாத விஷயங்களை நினச்சி நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து அம்மா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. நடந்த விஷயத்த சொல்லவும் உடனே என்ன பைரவி தாத்த, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, அந்த மாறன் சம்பத்தி எப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களோ பண்ணிட்டு போட்டோம், கல்யாணம் முடிஞ்சதும் கண்டிப்பாக அவங்களே விலகிடுவாங்க அத்தைன்றாங்க. இதுக்கெல்லாம் போய் கவலைப்பட்டுட்டு இருந்தால் ஆகுது அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க காயத்ரி. அதுக்கு தான் சொன்னேன் தனியாக போகாதன்னு நானும் வரேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் என்னுடைய பேச்சை கேட்டியா? கேட்காம போனேன். இப்போ பார்த்தியா எப்படி ஒரு சுச்சுவேஷன், அவன் மட்டும் ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருந்தா என்ன இருக்கும் அத்தை, அப்படி நம்ம பயப்படாத காயத்ரியை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுட்டே இருந்தால் தான் அத்தை தப்புன்றாங்க. தைரியமாக நம்ம அனுப்பணும் அத்தை, அதுதான் நான் சரியாகவும் இருக்குன்றாங்க. கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், காயத்ரி போய் ரூமில் ரெஸ்ட் எடுன்னுவாங்க. அப்புறமா அன்னபூரணி இருந்துட்டு என்னம்மா பைரவி இப்படி நடக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இருக்கும்போது சிவா வந்து சிந்துக்கிட்ட சாரி சொல்கிறாங்க. எதுக்கு டாக்டர் சாரி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? இல்லை கோவப்பட்டு உன்னை அடிச்சுட்டேன் அதனால தான்றாங்க. வலிக்குதான், பின்ன வலிக்காத போயிருக்குமா டாக்டர், நீ அடிச்சுட்டு எனக்கு எப்படி இருக்கு தெரியுமான்றாங்க. சாரி டக்குன்னு அப்படி பண்ணது எனக்கு கோவம் வந்துருச்சு. சரி சரி ஓகே எனக்கு புரியுது டாக்டரே அப்படின்றாங்க. ஆனால் எனக்காக நீ அழுந்தல்ல அது ஓகே, எனக்கு சந்தோஷம், நான் அழுறதோடு சந்தோஷமா இருக்கு, எனக்காக நீ அழுதல்ல அது எனக்கு சந்தோஷம்னு சொல்ல வந்தா அப்படின்ட்டு செம கியூட்டாக பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கு அடுத்து வந்து ரொம்ப எமோஷ்னலாக ரூமில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளை கால் பண்ணுறாங்க. சாரி என்னை மன்னிச்சிரு காயத்ரின்றாங்க. இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா செல்லியன்றாங்க. என்ன காயத்ரி, இல்லை மாறன் சம்பத்துக்காக இவ்வளோ பயப்படுற? மாறன் சம்பத் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொன்னா நீ என்னை பண்ணிக்காத போயிடுவே. அப்படியெல்லாம் இல்லை இல்லை நீ இதுக்காக பயப்படுறவன், அப்போ என்ன பண்ணிப்பியே பண்ணிக்க மாட்டியான்னு ஃபீல் பண்ணவும் என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ட்டுலாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நீ கவலையே பட வேண்டாம் அப்படின்ட்டுலாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து மாறன் சம்பத்தால் காயத்ரி எவ்வளோ பாதிக்கப்படுறா, எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, அதனால இந்த விஷயத்த நம்ம இப்படியே விடக்கூடாதுன்றாங்க. அந்த மாறன் சம்பத் கிட்ட போயிட்டு பேசிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாங்க அன்னபூரணி இருந்துட்டு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இனிமேலும் பிரச்சனை செய்யக்கூடாது அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வான் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு கோவமாக கிளம்பி போகிறாங்க. மாறன் சம்பத்தை போயிட்டு அந்த தோட்டத்தில் போய் பார்க்குறாங்க. உடனே வாங்க சம்மந்தி அப்படின்ற மாதிரி சொல்லவும், டேய் யாருக்கு யாருடா சம்மந்தின்றாங்க. பிச்சு போடுவோம் பிச்சு, கொஞ்சம் கூட மனசாட்சியில் சம்மந்தி நான் சொல்லிட்டு இருக்க பின்ன காயத்ரியை எங்கள் மச்சான் கல்யாணம் பண்ணிக்கினா அப்போ நீங்கள் சம்மந்தி தானே அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப நக்கலாக மாடர்ன் பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, என் பொண்ணோட விஷயத்தில் தலையிடாது இருந்தால் அது உங்களுக்கு நல்லது. இங்கே பாருங்க, தலையிட்டீங்க அப்புறம் கஷ்டப்பட போகிறது நாங்கள் இல்லை சரியா, நீங்கள் தான். அதாவது சம்பத்தை இந்த அளவுக்கு விட்டு வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். என் பையன் இல்லைன்னு வச்சுக்கோ, அவன் என்னைக்கோ பணம் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தேவையில்லாமல் நீங்கள் பிரச்சனை பண்ணாமல் விலகி போனீங்கன்னா அதுதான் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. இல்லை நாங்கள் பிரச்சனை பண்ணியே ஆகுவோம் அப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பிரச்சனை எங்களுக்கு இல்லை உங்களுக்கு தான்றாங்க. ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லி நானே கண்டிப்பாக வந்து இவங்களை கண்ணை தோண்டமாக வெட்டி போட்டுற சொல்லுவேன்றாங்க. ஒழுங்கா என் பொண்ணுடைய வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணாது இருந்தால் உங்களுக்கு நல்லது, அவளுடைய கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாத ஒழுங்கு மரியாதையாக போயிடுங்க. ஓ இவ்வளோ பேசிட்டு இருக்கீங்களாம்மா, அப்போ உங்களை ஏதாச்சும் பண்ணால் இந்த கல்யாணம் நின்றுல அப்படின்னுவாங்க. அன்னபூரணி என்னடா சொல்லிட்டு இருக்க, இங்கே பாருங்க, நீங்கள் உயிரோடு இல்லைன்னா இந்த கல்யாணம் நின்றும், அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் யாரும் இந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, அப்புறம் உங்கள் பொண்ணை சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிப்பல்ல அப்படின்ற மாதிரி சம்பத் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா திமிரா, என் பையனை கூட்டிட்டு வரேன்னு போவாங்க, உங்களை போக விட்டாதானே அப்படின்ட்டு அன்னபூரணியை அந்த இடத்துல ஆளுங்க வச்சு ஃபுல்லாக ரவுண்ட் கட்டிக்கிறாங்க. அன்னபூரணி பயந்து போயிடுறாங்க. என்னை விடுங்கடான்றாங்க. விடுறதுக்கு அவங்கள இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்தோம் அப்படின்றாங்க. நீங்கள் வருவீங்கன்னு தெரியும், எப்படி தோட்டத்துக்கு வர வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ இங்கவே நான் உங்களை கொலை பண்ணால் கூட யாரும் கேட்க நாதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட அன்னபூரணிக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அன்னபூரணி இருந்துட்டு இங்கே பாருங்கடா, தேவையில்லாமல் பண்ணிட்டு இருந்தீங்க, நடக்கிறது வேற, என்னை விட்டுருங்க, விட்டுறதுக்காக நான் ஒன்றும் கூட்டிகிட்டு வரல சரிங்களா, இப்போ உங்களுக்கு நான் யாருன்றதை காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி பார்த்தீங்கன்னா அருவால கத்தியால் வெட்டி போட்டுருவாங்க. பயந்து போயிடுறாங்க. என்னை விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்ட்டு அன்னபூரணி எவ்வளோ சொல்கிறாங்க, நான் கேட்காம அன்னபூரணியை நம்மளுடைய மாறனும் சம்பத்தும் அருவாளை வெட்டிடுறாங்க. இதே மாதிரி தான் உங்கள் பையன் வெட்டினா உங்களை இங்கவே போனமா பண்ணுறது போட்டு அருவாளை வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அந்த இடத்துல அன்னபூரணி அந்த நிலைமை இருக்கிறத பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாம் போயிட்டு ஆறுமுகத்தோடைய குடும்பத்துக்கிட்ட ஆறுமுகம் ஆறுமுகன்றாங்க. உடனே சிவாவும் வந்துடுவாங்க. என்னாச்சுன்னு கேட்கவும் அன்னபூரணி அம்மா அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு ஆறுமுகம் பார்த்துட்டு மகறாங்க. இல்லை அம்மாவை யாரோ கொலை பண்ணியிருக்காங்க தோப்புலன்னு உடனே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னது அப்படின்றாங்க. ஆமாம் தோப்புல கொலை பண்ணி போட்டிருக்காங்கன்னு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக தோப்புக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்களுடைய அம்மாவை பார்த்த ஆறுமுகம் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. சிவா இருந்துட்டு பெரியம்மா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. குடும்பமே அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் மகாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா அவங்க போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கிற அந்த சொத்து எல்லாம் நம்ம பேருக்கு வந்துடும் அப்படின்ட்டு மகா ஒரு தாட்டில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் அன்னபூரணியாக அந்த நிலைமையில பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சி. எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னு பிறகுதான் அங்கே 2-3 பேரை வந்து விசாரிக்கும் போது இது எல்லாத்துக்கும் காரணம் மாறனும் சம்பத்து தான், அவங்க தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. தெரிய வந்த உடனேயும் பயங்கரமாக கோவப்பட்டு ஆறுமுகம் சண்டைக்கு போவாங்க. அப்போ தடுத்துடுறாங்க. சிவா இருந்துட்டு நல்லபடியாக இதை பண்ணி முடிக்கணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி இல்லை நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. இங்கே பாரு, இறுதி சடங்குகளை நல்லபடியாக பண்ணி முடிச்சிடலாம் ஆறுமுகம், அம்மாவை நம்ம காத்து வைக்கக்கூடாது, அவங்களுடைய ஆத்ம சாந்தியை நல்லபடியாக அடையணும் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. ஏன்னா நீ ஆறுமுகத்து கூட அதாவது சம்பத மாறன் கூட பிரச்சனை பண்ணுறது அக்காவுக்கு பிடிக்காது. இப்போ அக்காவை காக்க வச்சுட்டு நம்ம அதை போய் பண்ணால் அது சரியாகவும் வராது. இறுதி சடங்கை நல்லபடியாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணிக்கு சடங்கெல்லாம் வந்து இறுதி சடங்கை பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் அவங்க அம்மா கூட இருந்து அழகான மெமரிஸை நினைக்கிறாங்க. இங்கே சிந்து பைரவின்ட்டு எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படி எல்லாம் இருந்தோம் அத்தை கூட அப்படின்ட்டு அந்த அழகான மெமரிஸை நினச்சி எல்லாருமே அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா உனக்கு சந்தோஷம் இல்லைன்ட்டு எனக்கு தெரியுங்கான்றாங்க. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க? இல்லை இல்லைக்கா நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கன்னு சொல்ல வந்தேன் அப்படின்றாங்க. ஆமாடா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. டேய் இசைக்கு இந்த நாளுக்காக தானே நான் காத்துட்டு இருந்தேன், இப்போ இந்த ஒரு நாள் வந்திருக்கிற போது நான் சந்தோஷமா இல்லாத போயிருப்பேனா என்ன அப்படின்றாங்க. அதற்கா பார்த்தேன்றாங்க. டேய் இந்த நாளுக்காக எவ்வளோ நாளாக நான் காத்திருக்கிறேன்னு தெரியுமா, ஆனால் இப்போ இதை நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு நிறைவாக இருக்குடா, இனி நான் யாருன்றதை நீ பார்க்க விடான்றாங்க. சொத்தெல்லாம் இனி நான் ஒருத்தியாக ஆண்டு அனுபவிக்க போகிறேன் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டுருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சடங்கு எல்லாமே நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வீட்டில் எல்லாருமே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆறுமுகம் கதறி கதறி அழுகுறாங்க. மகா இருந்துட்டு ஆறுமுகம் இனி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, போயிட்டாங்க, அவங்க ஆத்ம சாந்தி நல்லபடியாக அடையணும்ப்பா, என்னைக்கா இருந்தாலும் போகிறவங்க தானே, அந்த மாறன் சம்பத்தால் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்ட்டு யார் எதிர்பார்த்தாங்க சொல்லு, யாருமே எதிர்பார்க்கல, அதனால நீ இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதியா அப்படின்றாங்க. அந்த மாறன் சம்பத்தால் தானே இவ்வளோ பிரச்சனை ஆச்சு, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், என்னைய பண்ண போகிற, கண்ணத்தனமாக வெட்டி போட போறேன்றாங்க. சிவா நீ சொல்லுப்பா. இல்லை நானும் போய் பேசிட்டு வரணுன்றாங்க. பெரியம்மா இந்த நிலைமைக்கு ஆளாகிறவங்க விடக்கூடாது ஆறுமுகம், போலான்னு சொல்லிட்டு சிவாவுமே களத்தில் இறங்குறாங்க. மகா இருந்துட்டு டி இசுக்கு என்னடா நடக்குதுங்க, நீ கூட போயிட்டு வாடாடி, ஏடா கூடமா பண்ணிச்சுட்டு சிவா வந்து தண்டனை அனுபவிக்க போறான் போடா அப்படின்னு வாங்க. சரி காணுவாங்க. உடனே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பைரவி. சிந்து சிந்து கவலைப்படாதே, எப்படி கவலைப்படாது இருக்க முடியும் பைரவி, அத்தை நம்ம கூட எப்படியெல்லாம் இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு அத்தை நம்ம கூட இல்லை, நம்ம கையை விட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாறன் சம்பத்துக்கிட்ட போயிட்டு பயங்கர சண்டை போடுறாங்க. டே என் அம்மாவே கொலை பண்ணிட்டல அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் கோவப்படுறாங்க. என்ன சிவா நீ அவனை சமாதானப்படுத்த மாட்டியா? யாரை சமாதானப்படுத்தணும்? எதுக்குடா என் பெரியம்மாவை இந்த உலகத்தை விட்டு அனுப்புறேன்? அதுவா அவங்க ரொம்ப ஓவராக பேசிட்டு இருந்தாங்களா, அதனால தான் நீங்கள் இருந்தால் தான் எங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் இந்த மண்ணை விட்டு போயிடுங்க நல்லதுன்னு சொல்லிட்டு நான் அவங்கள சந்தோஷமாக வழி அனுப்பிச்சி வச்சுட்டேன் அப்படின்றாங்க. கடைசியாக அவங்க என் பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செத்தாங்க அப்படின்ட்டு சம்பத் சொல்லிட்டு இருக்காங்க. யார் என் அம்மா சொன்னாங்கடான்ட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அருவாவை எடுத்துகிட்டு வராங்க, இவனை வெட்டாமல் விடக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு அதுக்குள்ளே சஞ்சய் வந்து தடுத்துறாங்க. ஆறுமுகம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க டே, என்னை விடுன்றாங்க. இங்கே பாரு, நான் என் அம்மாவை இழந்த துக்கத்தில் இருக்கு, இதில் நீ தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்காது, என் அம்மாவை கொலை பண்ணியிருக்காங்க, இவனுக்கான சரியான தண்டனை எனக்கு கொடுக்கணும், சரியான தண்டனை அதை கொடுத்துக்கலாம் சரியா, அதுக்கு நாங்கள் போலீஸ் இருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருந்து என்னத்த பண்ண முடியும் சொல்லுங்கன்றாங்க. என் அம்மாவை திருப்பி கொடுக்க முடியுமா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும் போது என்ன உங்களுக்கு அப்படின்னு மாறி மாறி அந்த இடத்துல பைத்தியம் பிடிச்ச மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டில் ஒன்று எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்ட்டுலாம் ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவா வந்து சஞ்சய் கிட்ட, சஞ்சய் கம்ப்ளீட்டாக இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு என்ன உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியுமோ அந்த தண்டனையை கொடுங்க, இன்னைக்கு எங்கள் பெரியம்மா எங்கள் கூட இல்லை, அதுக்கு காரணமே இவன் தான், இவன் வந்து சந்தோஷமா இருப்பானா, இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் நாங்கள் குடும்பமா அப்படின்றாங்க. எங்கள் கையால் விட்டால் கண்டிப்பாக வந்து இவனை வெட்டி போடக்கூட நாங்கள் தயங்க மாட்டோம், அந்த அளவுக்கு கோபத்தில் ஆத்திரத்தில் நாங்கள் இருந்துட்டுருக்கோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சிவா, உங்களோட ஃபீலிங்ஸ் எமோஷனல்ஸ் எல்லாம் எனக்கு புரியுது, டேய் நடுங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கூட்டிகிட்டு போகிறாங்க சஞ்சய் இருந்துட்டு. சஞ்சய் அவங்க முன்னாடி கோவப்படுற மாதிரி நடித்தாலுமே ஆனால் ரொம்ப கிரிமினலாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அவங்க முன்னாடி கோவப்படுற மாதிரி வேணும்னே நடித்து தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து சஞ்சய்க்கு அவங்க மேலே கோவம் இல்லை. டே நீங்கள் சரியாக ஒரு விஷயத்த பண்ணீங்க தான், ஆனால் பைரவி எனக்கு கிடைக்கணும்ல, நீங்கள் ஏன் மொட்டையாக ஒரு விஷயத்த பண்ணி முடிச்சிட்டிங்கடா அப்படின்ட்டாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சஞ்சய் வந்து மாறன் சம்பத் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை நம்மளுடைய சிவாவும் ஆறுமுகமும் கேட்டுறாங்க. அதாவது விசாரணை ஒழுங்காக பண்ணுறானா அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டவுட்டு தான், அதனால சஞ்சயை ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாங்க. அங்கே சஞ்சய் வந்து பேசிட்டு இருக்கிறது ஆறுமுகமும் நம்மளுடைய சிவாவும் கேட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன ஆறுமுகம் எதுன்றாங்க. நான் தான் பல முறை அந்த சஞ்சய் நல்லவன் இல்லை கெட்டவன்ட்டு சொல்லியிருக்கான், இன்னைக்கு நீயே பார்த்த இல்லை சிவானுவாங்க. சஞ்சய் உன்னை நம்பினா நீ இது கூட்டான்றாங்க. அப்போ என்னுடைய பெரியம்மா இல்லாத போனதுக்கு காரணம் நீ தான், நீ தான் இதெல்லாம் பண்ண சொல்லியிருக்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா? எதுக்காக இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்க? நீ ஒரு நியாயமான ஒரு போலீஸ் ஆஃபீஸருன்னு நினச்ச, ஆனால் நீ இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ண வந்துட்டு எந்த காரணத்தை கொண்டும் நான் நினைக்கவே இல்லை. எதுக்கு இப்படி எல்லாம் பண்ண அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே கிடையாதா? ஏன் இப்படி எல்லாம் பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணியா, நீ பண்ணிட்டு இருந்தது எல்லாம் நான் கேட்டுட்டு தானே இருந்தேன் அப்படின்றத சிவா ஒரு பக்கம் கத்துறாங்க. அப்புறம் ஸ்டேஷனுக்கு நம்மளுடைய பைரவி, சிந்து, மகா, இசக்கின்ட்டு எல்லாரும் வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பைரவி கேட்கும். எதுக்காக சஞ்சய் கிட்ட கத்திட்டு இருக்க அப்படின்னுவாங்க. இங்கே பாரு பைரவி, நான் பலமுறை உன் ஃப்ரெண்டு சஞ்சய் வந்து நல்லவன் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட என்னோட பேச்சை கேட்கல. ஆனால் இன்னைக்கு அவன் எப்படிப்பட்டவன்றதை சிவாவே பார்த்தான், இப்போ உனக்கு புரியும் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆமாம் பைரவி, உண்மையிலே நீ நினைக்கிற மாதிரி இந்த சஞ்சய் நல்லவன் கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமானவன்றாங்க. எந்த அளவுக்கு அவன் கேவலமான ஒரு வேலையை பண்ணான்னு தெரியுமான்றாங்க. தயவு செஞ்சு நீ அவனை நம்பாதன்றாங்க. உண்மையிலே வந்து ஆறுமுகம் சொல்றது எல்லாமே உண்மைதான்றாங்க. சஞ்சய் நல்லவன் மாதிரி உங்ககிட்ட வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான், ஆனால் நீ நம்பாத அவனை, அவன் பக்கா கிரிமினல் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு பைரவி இருந்துட்டு என்ன சஞ்சய் இதுன்றாங்க. இல்லை இல்லை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க, உன்னுடைய அத்தையை வந்து சாகடிச்சது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுடா, என்னுடைய அம்மாவை சாகடிச்சது நீதான்டா அப்படின்ட்டு ஆறுமுகம் ரொம்ப சத்தம் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ஆறுமுகம்ன்றாங்க. பைரவி, இந்த விஷயத்துல நீ எதுவும் முடிவு எடுக்காது இருந்தா அப்புறம் நான் கண்டிப்பா வேற ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா இருக்கணும் ஆறுமுகம் கத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு என் அம்மாவே இல்லை, என் அம்மா என்னை விட்டு போனதுக்கு காரணம் இவன் சொல்ற நீ நம்ப மாட்டேங்கிறன்றாங்க. அதுக்கு அங்கே ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்து ஏமா இவங்க சொல்கிறது உண்மைதான் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக சஞ்சய் சார் பண்ணிட்டு இருக்கிறத நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோன்ட்டு ஒரு கான்ஸ்டபிள் வந்து உண்மையை சொல்கிறாங்க. இனிமேலும் வந்து உண்மையை மறைக்க எனக்கு விருப்பம் இல்லைம்மா, ஏன்னா உங்கள் புருஷன் ஆறுமுகம் ரொம்ப கஷ்டப்பட்டார், இப்போ அவர் சொல்கிறதுமே உண்மைதாம்மா, தயவு செஞ்சு உன் புருஷன் சொல்கிறது நீ நம்புன்றாங்க. டேய் என்னை போட்டு கொடுத்துட்ட இல்லடா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, நான் இந்த வேலைக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் நான் உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த ஏட்டையை பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. சஞ்சய் பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு எல்லா விஷயமும் ஏ டு Z சொல்லியிருப்பாங்க. கேட்ட பைரவிக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. உடனே பைரவி, இல்லை பைரவி, இவங்க எல்லாரும் பொய் சொல்லிட்டு இருக்காங்கன்னு. போதும் நிப்பாட்டு சஞ்சய்ன்றாங்க. எப்படி ஆறுமுகம் பொய் சொல்லலாம், சிவா பொய் சொல்லலாம், ஆனால் இங்கே எத்தனை வருஷமாக உன் கூடயே வேலை பார்த்துட்டு இருக்காரு இந்த ஏட்டையா, இவர் பொய் சொல்லுவாரா சொல்லு அப்படின்றாங்க. இல்லை அது வந்து நான் சொல்கிறத கேளுன்னு பைரவி ரொம்ப கோவப்பட்டு சஞ்சய் கன்னத்திலே பலாறு பலாறு இழுத்து விடுறாங்க. இங்கே பார், நீ அத்தையை இந்த உலகத்தை விட்டு அமைச்சிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, ஒரு உயிரை எடுக்கிறது உனக்கு அவ்வளோ பெரிய சாதாரணமான விஷயமா, எதுக்குடா இப்படி பண்ண சொல்லு அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. பல முறை ஆறுமுகனை பற்றி அவ்வளோ தவறாக சொல்லியிருப்பாங்கன்னா சஞ்சய் அப்படி இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டு அப்படி இல்லைன்ட்டு உன்னை விட்டு கொடுக்காம எப்படியெல்லாம் நான் பேசியிருக்கேன் தெரியுமா? ஆனால் இன்னைக்கு அவன் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிரூபிச்சதெல்லாம் உண்மைன்ட்டு காட்டுற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிட்டல, நீ கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையான்றாங்க பைரவி. அது வந்து போதும் நிப்பாட்டுன்றாங்க. இப்போவே உன்னை இந்த வேலையிலிருந்து நான் வந்து ரிசைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லை நான் கண்டிப்பாக இது பண்ணுவேன்ட்டு மேல் இடத்துக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து சஞ்சய் பண்ண எல்லா ஃப்ராடு வேலையும் சொல்லிட்டு அந்த வேலையை விட்டே பார்த்தீங்கன்னா உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. சஞ்சய் இனிமேல் நீங்கள் இந்த போலீஸ் வேலையும் தொடக்கூடாது, உங்களை இந்த வேலையை விட்டே நான் சஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அந்த வேலையை விட்டே அவங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அதனால் ஃபீல் பண்ணாங்க பைரவி, என்னோட விஷயத்தில் ரொம்ப இது பண்ணிட்டேன், ஏன்னா பல நாள் ஆசை நான் இந்த தொழிலில் இருக்கணும், இந்த வேலைக்கு வரணுன்ட்டு, ஆனால் நீ இப்படி பண்ணிட்ட, அதுக்கு என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும் சஞ்சய், நியாயமாக உண்மையாக இந்த ஸ்டேஷனுக்காக உழைச்சிருக்கணும். ஆனால் விட்டுட்டு நீ இந்த மாதிரி கேவலமான வேலையை பண்ணதுக்காக தான் நான் இப்போ உன்னுடைய வேலையை விட்டே தூக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கினதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. இப்போ இந்த குடும்பம் கஷ்டப்படுறதுல அதே மாதிரி இந்த வேலை இல்லாமல் நீ கஷ்டப்படணும் அப்படின்ட்டு ஒரு சரியான பாடத்தை நம்ம சஞ்சய்க்கு கற்றுக் கொடுத்துட்டு பைரவி அங்கேருந்து போகிறாங்க. பைரவி என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டல, கண்டிப்பாக உன்னை விட மாட்டேன், உன்னை அட்டின்னு நினச்சேன், அன்னைக்கு நீ உன்னை வேற மாதிரி நான் டீல் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு ஒரு கோவத்தில் ஒரு ஆக்ரோஷத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க சஞ்சய். ஏன்னா பைரவின்னு அவளுக்கு கிடைக்கணும்னு இவ்வளோ நாளாக முடிவு எடுத்தவங்க இன்னைக்கு தான் வேலை பைரவியால் தான் போச்சு, இதுக்கு வேற ஒரு விஷயம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு வில்லங்கத்தனமான ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க சஞ்சய். சஞ்சய் அடுத்து நம்ம பைரவியை என்ன செய்ய போகிறாங்க, அதாவது பைரவியை ரொம்ப கொடுமைப்படுத்த போகிறாங்களா அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.